Sri Amman Impon works, Amman ஜோதிட ஆராய்ச்சி நிலையம், ஈரோடு. அன்பு உள்ளங்கள் அனைவருக்கும் இனிய வணக்கங்கள். நண்பர்களே, இப்போ வந்து விலை கம்மியான ஐம்பொன் வளையல் நிறைய நம்ம போட்டிருக்கிறோம். நிறைய டிசைன்ஸ் வந்து வந்திருக்குது. ரொம்ப கேரண்டியான ஒரிஜினல் ஐம்பொன் பண்ணிகிட்ருக்குறோம். கிட்டத்தட்ட ஒரு இருபத்தஞ்சி வருஷம் அந்த ஃபீல்டில் இருந்துகிட்ருக்குறோம். எல்லாமே வந்து தரமான ஐம்பொன்னு தான். கருத்து போகாது. ரெகுலராக யூஸ் பண்ணிகிட்டே இருந்தீங்கன்னா உங்களுக்கு கோல்டு மாதிரியே இருக்கும். சரிங்களா? அதே மாதிரி கோல்டு பாலிஷ் தான் நம்ம வந்து ப பண்ணி கொடுத்துருக்கோம். கோல்டு பாலிஷ் வந்து இது மங்கவே மங்காதுங்க. ரெகுலராக யூஸ் பண்ணிகிட்டே இருந்தீங்கன்னா நல்லா உங்களுக்கு தங்க வளையல் மாதிரியே இருக்கும். சரிங்களா? ஏன்னா அந்தளவுக்கு நல்ல குவாலிட்டியாக பண்ணிகிட்ருக்குறோம். தொடர்ந்து உபயோகப்படுத்திட்டு வரவங்க எல்லாருமே ரொம்ப ரொம்ப சூப்பராக இருக்குன்னு சொல்லிட்டு நிறையா வாங்கிட்டு இருக்காங்க. அதே மாதிரி சேல்ஸுக்கும் வந்து பார்த்திங்கன்னா நிறைய பேர் வாங்கிட்டு இருக்காங்க. சரிங்களா? அதே மாதிரி வந்து பார்த்திங்கன்னா இப்போ இந்த சிவராத்திரியை முன்னிட்டு நாங்கள் வந்து கொஞ்சம் ஆஃபர்லாம் பண்ணிகிட்ருக்குறோம். உங்களுக்கு எந்த மாதிரி ஆஃபர் அப்படிங்கிறது வந்து நீங்கள் வாட்ஸ்அப் உங்களுக்கு தேவைன்னா வாட்ஸ்அப் பண்ணுங்கள், நான் உங்களுக்கு அதை பதில் சொல்கிறோம். ஓகேங்களா? Thank you நண்பர்களே. தொடர்ந்து ஆதரவு கொடுத்துற உங்கள் அனைவருக்குமே எங்களுடைய மனப்பூர்வமான நன்றிகள், வணக்கங்கள், வாழ்த்துக்கள். வாழ்க வளத்துடன், மேலும் புகழுடன். அதே போல் எங்கிட்ட வந்து ஐமோன் செயினில் இருக்குது. ஐமோன் செயின், மோதிரம், வளையல், காப்பு எல்லாமே ஐமோனில் பண்ணிட்டு இருக்கிறோம். கிட்டத்தட்ட ஒரு இருபது நிமிஷம் பண்ணிட்டு இருக்கிறதுனால வந்து பார்த்திங்கன்னா தரமாக பண்ணுறோம். நிறைய கஸ்டமர்ஸ் நம்மகிட்ட வாங்கி யூஸ் பண்ணிட்டு இருக்காங்க. ஹோல்சேல் நிறையா வாங்கிட்டு இருக்காங்க. பாருங்கள் நண்பர்களே, இந்த மாதிரி ஏதாவது தேவை அப்படின்னாக்கா உங்களை கால் பண்ணுங்கள். தொடர்ந்து எங்களுக்கு வாட்ஸ்அப் பண்ணுங்கள். உங்களுக்கு வந்து டிசைன் அனுப்புகிறோம். ஓகேங்களா? Thank you நண்பர்களே.